ஏன் போன ரூட் அந்த மாதிரி, அந்த மார்க்கமே அப்படிதான், பெலிஸ்தா மார்க்கம். அதை நியாயம் தீர்க்கப்படி சொன்னால் நீ போய் அதோட உறவாடுறதுக்கு திருமணம் செஞ்சால் என்ன அர்த்தம்? எப்படி நியாயாதிபதியாக இவன் போய் நியாயம் தீர்க்க முடியும்? அவர்கிட்ட போய் பொண்ணு எடுத்துட்டு கடைசி வரைக்கும் சிம்சோனுடைய பராக்கிரமோ அபிஷேகமோ தேவபக்தியோ அவனுடைய பிரதிஷ்டையோ அவன் குடும்பத்தை காப்பாற்றவில்லை. ஏன்? அந்த பிரதிஷ்டையை அவன் காத்துக்கொள்ள தவறினதுனால அடி வாங்கினது குடும்பம். விருந்து தலையான இடம் வகிக்கிறது. இந்த விருந்து செய்த இந்த மனுஷனையே அந்த விருந்து இவனை நியாயந்தீர்க்கிறது. அங்கு ஆபிரகாம் விருந்து செய்தார், ஆகாரும் இஸ்மவேலும் நியாயம் தீர்க்கப்பட்டு துரத்தப்படுகிறாங்க. இங்கு சிம்சோன் ஐயா விருந்து செய்கின்றார், அவருக்கு அவரே நியாயம் தீர்க்கிற அளவுக்கு அந்த விருந்து அவரே நியாயம் தீர்த்து விடுகிறது. விருந்துல என்ன பேசுறோம்னு தெரியாது, விருந்துல எப்படி நடந்துக்கிறோம்னு தெரியாது. விருந்துல ஜனங்களை பார்த்தோன்னு ஒரு பெருமிதம் வந்துடும், மாம்ச பிரியம் வந்துடும், கண்களை நீச்சம் வந்துடும். இந்த விருந்து சிலருடைய வாழ்க்கை அவலட்சணப்படுத்தி விடும். கலந்து கொள்ளுகிறவர்கள் ஒரு புறம் கரைப்படிவாங்க, விருந்தை கொடுக்கிறவங்க ஒரு புறம் சேதம் அடைவாங்க, விருந்தில் பங்கு கொண்டும் கொள்ளாதவங்களும் இருப்பாங்க சில பேர், அவர்களுக்கும் பிரச்சனை ஆகிவிடும். ஆக மொத்தம் விருந்து 7 நாட்கள் வரைக்கும் இருந்தது. 7 நாட்கள் அந்த விருந்திலே அந்த பெண்மணி அழ வைத்து கொண்டே இருந்தது தான் சிம்சோனுடைய செய்கையாய் காணப்படுகிறது. 7 நாட்களும் அவள் அலட்டி கொண்டே இருக்கிறா. ஜீவியம் சரியில்லையா, ஜீவியம் சரியில்லை. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, கர்த்தர் இந்த நாளிலே உங்க மத்தியில் அசைவாடி கொண்டிருக்கிறார். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. 7 நாளும் அந்த பெண் அழுகிறா, 7 நாளும் இவனை அலட்டி கொண்டு இருக்கிறா. அவர்களுக்கும் இருப்பு கொள்ளவில்லை. 3 பேருமே பாதிக்கப்பட்டாங்க. விருந்து கொடுத்தனும் பாதிக்கப்பட்டான், உட்காந்து சாப்பிட்டவனும் பாதிக்கப்பட்டான், தாலி கட்டின அந்த பெண்மணியும் வாழ்க்கைப்பட்ட தம்பதிகள் ஒருவருக்கு ஒருவர் 7 நாட்களும் பிரச்சனை. திருமணமே 7 நாட்கள் வரைக்கும் தான் இருந்தது. ஏன்? வாலிபரின் பழக்கம் இது, தேவனுடைய பழக்கம் இல்லை. அதனால தான் சொல்றது, கலாச்சாரம் எல்லாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு உட்பட்டதாக இருக்கணும். கலாச்சாரத்துக்குள்ளே கர்த்தரை வைக்க முடியாது. இந்த நாடு இப்படித்தான், நாங்கள் இப்படித்தான் வாழ்வோம், எங்கள் நாட்டின் பழக்கம் இப்படித்தான் நிறைய நாட்டில் கிட்ட சொல்லியிருக்காங்க. நான் சொல்வேன், கர்த்தருடைய வார்த்தை ஒரு ஒரு நாட்டுக்கும் ஒரு ஒரு வேத புஸ்தகம் இல்லை. வேத புஸ்தகம் என்பது உலகத்துக்கே ஒரு புஸ்தகம் தான். எல்லாத்துக்கும் மேலே உயர்த்தப்படுறது கர்த்தருடைய வார்த்தை. ஆனால் தேவ ஜனங்கள் அப்படி இல்லை. சில நாடுகளில் வருத்தத்தோடு சொல்கிறேன், சஞ்சலத்தோடு சொல்கிறேன், சங்கடத்தோடு சொல்கிறேன். இந்த நாடு இப்படி தான் ஐயா, இந்த நாட்டுக்கு ஏற்றபடி நீங்கள் ப்ரீச் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்க, இல்லைன்னா நீங்கள் போயிடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. சில நாடுகள் இப்படி நடந்திருக்குது எனக்கு. அப்போ ஒவ்வொரு நாட்டுக்கு ஒரு ஒரு வேத புஸ்தகம் இருக்கணும் இல்லையா? ஆஹா, கலாச்சாரம் அவர்களை விழுங்கி விடுகிறது, பழக்க வழக்கம் அவர்களை விழுங்கி விடுகிறது, பாவத்தை பிரகடனப்படுத்துகிறது.